For rescheduling, why not for cancellation?
December 6 இந்திய விமான பயணிகளுக்கு மறக்க முடியாத நாளாக மாறியது. விமான நிலையத்தின் அறிவிப்பு பலகையில் வரிசையாக இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதைக் கண்டு பயணிகள் செய்வதறியாது தவித்தனர். 3 நாட்களுக்கு இண்டிகோ விமான சேவை நிறுத்தப்பட்டதும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பிற விமான நிறுவனங்கள் கட்டணங்களை உயர்த்தி பகல் கொள்ளையில் ஈடுபட்டதும் இந்திய விமானத்துறை சேவையின் கரும்புள்ளியாக மாறியது. நாட்டையே ஸ்தம்பிக்க வைத்த இண்டிகோ விமான ரத்து விவகாரம் பொதுத்தளத்தில் முக்கிய விவாதத்தை எழுப்பியிருக்கிறது. Monopoly எனப்படும் குறிப்பிட்ட துறைக்கான ஏகபோக உரிமையை ஒரே நிறுவனத்திற்கு அளிப்பது இனியும் தொடருமா? இந்தியாவை பொறுத்தவரை அதன் விமான பயணிகளில் 65% பேர் இண்டிகோ விமானத்தில் பயணம் செய்கிறார்கள். இண்டிகோ விமானத்தின் போட்டியாக கருதப்படும் ஏர் இந்தியா விமானத்தில் 27% பேர் பயணம் செய்கிறார்கள். இதில் மோசமான செயல்பாடு மற்றும் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகி 260 பேர் பலியானதன் எதிரொலியாக ஏர் இந்தியா விமான சேவையை பெரும்பாலான பயணிகள் தவிர்த்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் தனியார் விமான சேவையான இண்டிகோ ஏகபோக உரிமையில் இந்திய விமானத்துறையில் ஆதிக்கம் செலுத்தி வந்தது தற்போது பெரும் ஆபத்தாக மாறியுள்ளது. ஆஸ்திரேலியா, கனடா போன்ற சில நாடுகளில் மட்டுமே விமான போக்குவரத்து துறையில் டூயோபோலி எனப்படும் இரட்டை ஆதிக்கம் நிலவுகிறது. இந்தியாவுக்கு அடுத்து அதிக மக்கள் தொகை கொண்ட சீனாவில் கூட அரசுக்கு சொந்தமான 3 விமான நிறுவனங்களும் பல தனியார் நிறுவனங்களும் செயல்படுகின்றன. எனினும் இந்திய விமான போக்குவரத்து இதிலிருந்து சற்று விலகியுள்ளது. இந்தியாவில் விமான சேவை வெளிப்படையாக இரட்டை ஆதிக்கம் கொண்டதாக இல்லை என்றாலும் விமான சேவையில் இண்டிகோ, ஏர் இந்தியா நிறுவனங்கள் 92% பங்கை கொண்டுள்ளதால் இது இந்திய விமானத்துறையில் இரட்டை ஆதிக்க போக்கை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக சிறிய நகரங்களை இணைக்கும் பல வழித்தடங்களில் இண்டிகோ ஏகபோக உரிமையை கொண்டுள்ளது பிரச்சினைகளின் மையப்புள்ளியாகியுள்ளது. கடந்த காலங்களில் இந்திய விமான சேவையில் ஈடுபட்ட Kingfisher, Jet Airways, Go First, Air Deccan, Air Sahara உள்ளிட்ட 10 விமான நிறுவனங்கள் நிதி நிலைமை, சந்தை போட்டி மற்றும் உதிரி பாகங்கள் கிடைப்பதில் நிலவிய சிக்கல் காரணமாக திவால் நிலைக்கு தள்ளப்பட்டு வான்வெளி பயணத்திலிருந்து மறைந்தன. இந்த சூழலில் இந்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிட்ட விமான பணி நேர வரம்புக்கான புதிய விதிமுறைகள் இந்திய விமானத்துறையில் இண்டிகோவின் ஏகபோக ஆதிக்கத்தை வெளிச்சமிட்டு காட்டியுள்ளது. 2024 அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த புதிய விதிகளின்படி விமானிகளுக்கான வாராந்திர ஓய்வு நேரம் 36 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரமாக அதிகரிக்கப்பட்டது. இந்த விதிமுறைகளை செயல்படுத்த முடியாமல் இண்டிகோ தடுமாறியதன் விளைவே கடந்த சில தினங்களாக இந்திய விமான சேவையின் பாதிப்புக்கான காரணம். புதிய விதிகளுக்கேற்ப விமானிகளுக்கு அதிக ஓய்வு தேவைப்படுவதால் இண்டிகோவில் விமானிகளின் பற்றாக்குறை ஏற்பட்டு 2000 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. புதிய விதிகளை எதிர்கொண்டு தேவையான விமானிகளை இண்டிகோ நிறுவனம் முன்கூட்டியே பணியமர்த்தவில்லை. இந்த விவகாரத்தில் இண்டிகோ அலட்சியமாக செயல்பட்டதாக விமானிகள் சங்கம் குற்றம் சாட்டுகின்றது. ஒரு விமான நிறுவனத்தை இயக்குவது என்பது அதிக பணச்செலவு கொண்டது. அதன் பொருட்டே இந்திய விமானத்துறையில் தற்போது ஏகபோக ஆதிக்கத்துடன் செயல்படும் இண்டிகோவுக்கு எதிராக புதிய நிறுவனங்கள் நுழைவது தற்போதைய காலகட்டத்தில் கடும் சவாலாக மாறியுள்ளது. இந்த வாய்ப்பை இண்டிகோ தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டது. அதன் விளைவாகவே புதிய விதிமுறைகளை பின்பற்றாமல் இண்டிகோ அதன் விருப்பப்படி செயல்பட்டதால் தற்போது ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த விவகாரத்தில் தேசிய அளவில் கடும் கொந்தளிப்புகள் எழுந்தாலும் இண்டிகோ நிறுவனத்திற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காத மத்திய விமானத்துறை அமைச்சகத்தின் செயல் கடும் கண்டனத்திற்கு வழிவகுத்துள்ளது. இந்த விவகாரத்தின் உச்சகட்டமாக விமான நிறுவனங்களின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து விமானிகளின் ஓய்வு நேரம் குறித்த புதிய விதிகளை அரசு திரும்ப பெற்றுள்ளது. அரசின் இம்முடிவு ஏகபோக ஆதிக்கத்திற்கு முன்னால் அரசு தனது அதிகாரத்தை இழந்ததை வெளிப்படுத்துகிறது என எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன. 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் விமான சேவை நிறுவனங்கள் 6க்கும் குறைவாகவே உள்ளன. இதில் இண்டிகோ நிறுவனம் மட்டுமே பாதிக்கும் மேற்பட்ட விமான சந்தையை தன் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ளது. மேலும் நாட்டில் பதிவு செய்யப்பட்ட 839 விமானங்களில் சுமார் 680 விமானங்கள் மட்டுமே தற்போது செயல்பாட்டில் உள்ளன. கடந்த 5 ஆண்டுகளில் உள்நாட்டு பயணிகள் விமான போக்குவரத்து பல மடங்கு அதிகரித்த சூழலில் விமான விநியோகமும் விமானிகளின் எண்ணிக்கையும் உயர்த்தப்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. முடங்கி கிடக்கும் விமான நிறுவனங்களை மீண்டும் செயல்பட ஊக்குவிப்பதும் விமான நிறுவனங்களின் விதிமீறல்களுக்கு தண்டனை வழங்கும் அதிகாரமும் கொண்டதாக விமான போக்குவரத்து இயக்குநரகம் மாற வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வலுப்பெறத் தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் இண்டிகோ நிறுவனம் தனது விமான அட்டவணையிலிருந்து 5%, அதாவது சுமார் 110 தினசரி விமானங்களை குறைக்க வேண்டும் என விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிவித்துள்ளது. ஏர் இந்தியா உள்ளிட்ட பிற விமான நிறுவனங்கள் இண்டிகோ விமானங்கள் குறைக்கப்பட்டதால் பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்ய மற்ற விமான நிறுவனங்கள் அதிக விமானங்களை இயக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் நெருக்கடி காலங்களில் கட்டண வரம்பை நெறிப்படுத்த 500 கிலோமீட்டர் வரை செல்லும் வான்வழி பயணத்திற்கு அதிகபட்சமாக ரூபாய் 7,500 மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்றும், 1000 கிலோமீட்டர் முதல் 1500 கிலோமீட்டர் வரையிலான நீண்ட தூர பயணத்திற்கு அதிகபட்ச கட்டணம் ரூபாய் 15,000 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.